இன்றைக்கி சண்டேங்களா, நல்லா காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கறிக்கடைக்கு போயாச்சுங்க. அங்கே போனால் நிற்கிறேன் நிற்கிறேன் முக்கால் மணி நேரம் நிற்கிறேன். அத்தான கூட்டங்க. ஏன்னா ஆட்டுக்கறியில் இருக்கிற எலும்பு உருவி போட்டு தான் போடுவார் அந்த அண்ணன். அதனால் அவ்வளோ கூட்டங்க, எலும்பே இருக்காது. அருமையான சுவையாக இருக்குங்க. இப்போ வந்து கறி ஈஸியாக வேகிறதுக்கு ஒரு சின்ன மெத்தட் சொல்லித்தரேங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு தட்டி அதையும் தாளிச்சு விட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வரமிளகாய்ங்க ஒரு 2 மிளகாய் அப்படியே 3 மிளகாயாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா வதக்கி கறி போட்டுட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்க வச்ச தண்ணி உள்ளுக்குள்ளே ஊற்றிட்டிங்கன்னா விரைவாகவே வெந்துருங்க. நீங்கள் அது மிளகு அரைக்கிறக்குள்ளே கறி வெந்துடும். மிளகு அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா அருமையான சுவையில் மட்டன் குழம்பு ரெடி ஆயிருங்க. நல்லா கம கமன்னு மணமாக அவ்வளோ ஒரு சுவையாக இருந்தது. என் பையன் ஆர்வ கோளாறுல கையிலையும் சூடு வச்சுட்டா வாயிலையும் சூடு வச்சுட்டா. அப்புறம் என்னாச்சுன்னு பாருங்கள், பாவங்க.